ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்லும் வார்த்தையை கவனித்து கேள். கவனிக்காமல் ஏனோ தானோ என்று கேட்டு விடாதே. காரணம், அனைத்தும் உன்னை நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இதிலிருந்து உன் அன்னை உன்னை காக்க வந்திருக்கிறேன். தாயே, என் மீது சந்தேகப்படாதே. நான் இருக்கிறேனா இல்லையா என்று என் மீது சந்தேகங்கள் இப்போது உனக்கு அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த சந்தேகத்தை தீர்க்கும் இடத்தில் உன் அன்னை நான் இருக்கிறேன் என்பது எனக்கும் தெரியும். இன்று இரவு நான் உன் வீட்டில்தான் இருக்கிறேன் என்ற உன் நம்பிக்கையை வலுப்படுத்தும்படியாக ஒரு காரியத்தை நான் நடத்தப் போகிறேன். அதன் மூலம் நீ தெரிந்து கொள்வாய் உன் தாய் உன் வீட்டில்தான் இருக்கிறேன் என்று. அன்பு பிள்ளையே, எது இருக்கிறதோ இல்லையோ நிம்மதி இருக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாய். ஆனால் அந்த நிம்மதியும் உனக்கு கிடைக்காமல் உன்னை பாடாய் படுத்திக் கொண்டிருக்கும் காலமும் நேரமும் உன்னை வருத்திக் கொண்டிருக்கிறது என்பது நீ வணங்கும் உன் குலதெய்வத்திற்கும் தெரியும், உன் இஷ்ட தெய்வங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். இத்தனை பேர் இருந்தும் ஏன் வேடிக்கை பார்க்கிறீர்கள் என்று கேட்காதே. எல்லாம் அறிந்த நீ கேள்விகள் கேட்பது சுலபம் என்பதையும் தெரிந்து கொள். பதில் சொல்லும் இடத்தில் இருந்தாலும் இப்போது முழுமையான பதில் சொல்ல முடியாத இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கிறேன். உன் வேதனைகள் தெரிகிறது. இருக்க இருக்க உன் பிரச்சனைகள் அதிகமாகிக் கொண்டேதான் போகிறது. நல்லது நடக்கும் என்று நினைத்தால் பல மடங்கு கெட்டதுதான் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்று என்ன நடக்குமோ என்றுதான் ஒவ்வொரு விடியலும் உனக்கு காத்திருக்கிறது. உன் வேதனை அறியாத உன் தாய் என்று நினைத்தாயா? தங்கமே, அனைத்தும் அறிவேன் என் பிள்ளையே. இப்போதும் கூட உன் வீட்டில் மிக பெரிய வருத்தத்தை உனக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் காத்திருக்கிறது ஒன்று. அதை ஓட ஓட முழுமையாக துரத்த வேண்டும் என்ற எண்ணத்தில்தான் நானும் போராடி கொண்டிருக்கிறேன். அன்பு குழந்தையே, எத்தனை தெய்வங்கள் உன் வீட்டில் சூழ்ந்திருந்தாலும் தீயது என்பது உன் வீட்டிற்குள் உன் கெட்ட நேரத்தையும் உன்னுடைய கர்மாவையும் பயன்படுத்தி உள்ளே நுழைந்து விடுகிறது கெட்ட மனிதர்களின் மூலம்.
அந்த கர்மாவின் மூலமாக கர்மாவை பயன்படுத்தி உன் வேதனைகள் உன்னை சூழ்ந்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் கர்மாவை முடிக்க வேண்டும் என்றுதான் உன் தெய்வங்களும் போராடிக் கொண்டிருக்கிறது. உடனடியாக முடிய வேண்டும் என்ற எண்ணத்தை நீ தொலைத்தால்தான் சிறிது சிறிதாக தொலைக்க முடியும் என்ற நம்பிக்கையை உனக்கு நான் விதைக்க முடியும். கட்டாயம் உன் கர்மா உன்னை விட்டு போகும். நீ இப்போது பாடாய் பட்டு கொண்டிருக்கிறாயே, இந்த வேதனையும் மாறும் நேரமும் நெருங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. அதனால்தான் வலிகளும் வேதனைகளும் கூட உனக்கு அதிகமாகவே இருக்கிறது தங்கமே. சற்று பொறுமையாக பொறுத்துக்கொள். எல்லாம் முடியும் நேரத்தில் நீ நம்பிக்கையை மட்டும் இழந்துவிட்டால் அது இருக்கும் தீய சக்திக்கு கொண்டாட்டமாக மாறிவிடும் என் அன்பு பிள்ளையே. தெய்வ சக்தியை எத்தனை பிரச்சனை வந்தாலும் நான் விடமாட்டேன் என்று நீ பிடித்துக் கொண்டிருப்பதால் தான் இப்போது சிறிது சிறிதாக கழிந்து கொண்டிருக்கிறது. உன் கர்மாவின் பலமும் உன்னுடைய எதிரியின் பலமும் உன் செய்வினையின் பலமும் குறைந்து கொண்டிருக்கிறது என் தங்கமே. முற்றிலும் மாறத்தான் நான் உன்னோடே இருக்கிறேன் என்பதை இன்று நான் உறுதிப்படுத்துவதற்காக வந்திருக்கிறேன். உன் வீட்டில் இருக்கும் ஒருவரின் மரணத்தை கொடுக்க வேண்டும் என்று வெகு வெகு வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது இந்த செய்வினை என் தங்கமே. உடம்பு முழுவதும் பலவீனத்தை கொடுத்து உடல் சுகத்தை எடுத்துவிட்டு பலவீனத்தை பெற்றுக்கொண்டிருக்கும் ஒருவரின் உடலுக்குள் அந்த செய்வினை முழுமையாக நிற்கிறது என்பது உண்மை என் தங்கமே. உனக்கு தாங்க முடியாத வலியை கொடுக்க வேண்டும் என்பதுதான் அந்த செய்வினையின் ஆற்றல் என் தங்கமே. அதை அழிக்கத்தான் இப்போது வந்திருக்கிறேன். நிறைவாக சொல்கிறேன், முடிவாக சொல்கிறேன் தங்கமே, என் வார்த்தையை ஒருமுறை கேட்டு என் யந்திரத்தை உன் வீட்டுக்குள் அழைத்து விடு. என் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் மூலிகை சாம்பராணியையும் செய்வினைக்காக செய்யப்படும் ஆண் பெண் உருவத்தையும் வாங்கி அன்பு குழந்தையே இருக்கும் செய்வினையை அழித்து பரிகாரத்தை செய்து பார். உடனுக்குடன் உனக்கு பதிலளிக்க காத்திருக்கிறேன் நான். சத்திய நாராயணா படத்தை வாங்கி உன் வீட்டில் வை. எந்த தீயதும் உன்னை நெருங்காமல் அழிவுக்கு பதில் ஆற்றல் உனக்கு கொடுக்கப்படும். இது சத்தியம். ஓம் சக்தி. நன்றி.